வணக்கம். டாக்டர் ஜோசப் மர்பியோட உங்களுக்குள் சக்தி இருக்கிறது அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது வந்து ஒரு வெறும் புத்தக சுருக்கம் கிடையாது.
இல்லவே இல்ல. இந்த புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு முக்கியமான கருத்தையும் எடுத்து அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தங்களை பத்தி பேச போறோம்.
நிச்சயமா, இந்த புத்தகத்தோட மைய கருத்தே ரொம்ப எளிமையானது.
ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அது என்னன்னா,
உங்களுக்கு தேவையான எல்லா சக்தியும் ஞானமும் வழிகாட்டுதலும் வெளியில எங்கேயும் இல்ல, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. இந்த ஒரு விஷயத்த மர்பி எப்படி பல கதைகள் மூலியமா விளக்குறாருங்கிறது தான் நாம பார்க்க போறோம்.
ஆமா, இந்த உரையாடலை நாம எப்படி கொண்டு போக போறோம்னா, முதல்ல அந்த உங்களுக்குள் இருக்கிற சக்தினா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம்.
சரி, அதுக்கப்புறம் நம்மள பத்தி நாம வச்சிருக்கிற சில நம்பிக்கைகள், அதாவது நம்ம பரம்பரை, ஜோதிடம் இதெல்லாம் நம்மள கட்டுப்படுத்துதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த எண்ணத்தை இந்த புத்தகம் எப்படி உடைக்குதுன்னு பாப்போம்.
ம் அப்புறம் நம்மளோட நம்பிக்கைகள் எப்படி நம்ம யதார்த்தத்தையே உருவாக்குதுங்கிறதுக்கு சில பிரமிக்க வைக்கிற கதைகளை பத்தி பேசுவோம்.
கடைசியா இந்த தத்துவங்கள் எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது, குறிப்பா தியானம், பிரார்த்தனை மூலமா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
சரி, புத்தகத்தோட அடித்தளத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். அதாவது நீங்களே உங்கள் சொந்த மீட்பர்.
ஆமா, இதுதான் ஆதாரமான கருத்து.
நீங்க கோவிலுக்கு போறதோ இல்ல மதச்சடங்குகள் செய்யறதோ உண்மையான ஆன்மீகம் இல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எல்லையற்ற சக்தியை உணர்ந்து அதோட சேர்ந்து வாழ்றதுதான் உண்மையான ஆன்மீகம்னு மர்பி சொல்றாரு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சக்திக்கும் நமக்கும் ஒரு பாலம் இருக்கு. அதுதான் நம்ம ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்.
ஓகே.
அது வந்து ஒரு வளமான நிலம் மாதிரி. நீங்க எந்த விதையை அதுல போடுறீங்களோ அது முளைக்கும்.
அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது.
தெரியவே தெரியாது. நீங்க என்ன கட்டளை கொடுக்கறீங்களோ அதை அப்படியே செய்யும்.
நீங்க சொல்றது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. நான் இருக்கிறேன், அதாவது ஐ ஆம் அப்படின்னு நீங்க சொல்லும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக சக்தியை நீங்க பிரகடனம் செய்றீங்கன்னு மர்பி சொல்றாரு. இது வெறும் வார்த்தை இல்ல.
இது ஒரு சக்தி வாய்ந்த அறிவிப்பு.
ஆமா, இந்த ஆழ்மன சக்திய வச்சு ஒருத்தர் தான் வாழ்க்கையே மாத்தின ஒரு நிஜ கதை இந்த புத்தகத்துல இருக்கு இல்லையா?
இருக்கு. ரொம்பவே ஊக்கமளிக்கிற கதை அது. மர்பி வந்து இஸ்தான்புல் போயிருந்தப்போ ஒருத்தரை சந்திக்கிறாரு.
ம்.
அவர் வந்து ஒரு குடிசை பகுதியில பிறந்து நோய் பசியோட வளர்ந்தவர். அப்போ ஒரு பெரியவர் அவர்கிட்ட சொல்றாரு, தம்பி, நீ தினமும் காலேஜ்ல படிக்கிற மாதிரியும் உன் பட்டத்தை சோத்துல மாட்டி வச்சிருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணு அப்படின்னு.
சும்மா கற்பனை மட்டும் இல்ல, அதை உணர்வுபூர்வமா நம்பணும்னு சொல்லியிருப்பாரு.
கரெக்ட். அவரும் வந்து அதை தினமும் ஒரு பயிற்சியாவே செஞ்சிருக்காரு. இது வெறும் பகல் கனவு இல்ல, இதுதான் என் உண்மைன்னு நம்பியிருக்காரு.
அப்புறம்
பல மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் அவர் கடற்கரையில இருக்கும்போது ஒரு பொண்ணு தண்ணியில மூழ்கிறத பாக்குறாரு. உடனே குதிச்சு காப்பாத்திடுறாரு.
இங்கேதான் கதையே மாறுது.
ஆமா, அந்த பொண்ணோட அப்பா ஒரு பெரிய தூதர், அம்பாசடர்.
தம் மகளை காப்பாத்துனதுக்கு நன்றியா அந்த இளைஞரோட கனவு என்னன்னு கேக்குறாரு.
அவரும் தம் படிப்பாசைய சொல்லியிருக்காரு.
அந்த தூதரும் அவரை இங்கிலாந்துக்கு அனுப்பி காலேஜ் செலவு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாரு.
இது பார்க்க ஒரு தற்செயல் நிகழ்வு மாதிரி தெரியுது. ஆனா மர்பி என்ன சொல்றாருன்னா, இது தற்செயல் இல்ல.
நிச்சயமா இல்ல. அந்த இளைஞனோட ஆழ் மனசுல பதிஞ்ச அந்த தெளிவான சித்திரம் அதுதான் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் அவனை நோக்கி ஈர்த்திருக்கு.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. அந்த கற்பனை எப்படி அவர் அந்த பெண்ண காப்பாத்துற செயலை செய்ய வச்சது? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இது ஒரு நல்ல கேள்வி. நீங்க ஒன்ன ஆழமா நம்பும்போது அது உங்க உள்ளுணர்வை கூர்மையாக்குது, உங்க தைரியத்தை அதிகரிக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா. ஒருவேளை அந்த நம்பிக்கை இல்லைன்னா அவர் அன்னைக்கு அந்த கடற்கரைக்கே போகாம இருந்திருக்கலாம், இல்லைன்னா காப்பாத்த தயங்கி இருக்கலாம். ஆழ்மனம் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி. நீங்க டெஸ்டினேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா
அது சரியான வழிய சரியான நேரத்துல காட்டும்.
அதேதான். அந்த கற்பனை தான் அவரை சரியான நேரத்துல சரியான இடத்துக்கு கொண்டு போயிருக்கு.
அப்போ நம்ம உள்மன சித்திரம் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா, நம்மள பத்தி நாம நம்புற மற்ற விஷயங்கள், நம்ம பிறப்பு, பரம்பரை, இதெல்லாம் மர்ஃபி அத பத்தி ஒரு கடுமையான கருத்து சொல்றாரே, பரம்பரை ஒரு கட்டுக்கதைன்னு.
ம் ஆமா, இது நிறைய பேருக்கு ஏத்துக்க கஷ்டமான ஒரு கருத்து. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம திறமைகள் நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து வரல, நம்மளோட உண்மையான மூலம் அந்த எல்லையற்ற சக்தி, கடவுள்.
அதுகிட்ட இருந்து நம்மால எதை வேணும்னாலும் பெற முடியும்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு கதை கூட சொல்றாரே, அந்த சுரங்க தொழிலாளியோட மகன்கள் கதை.
ஆமா, ஒரு ஸ்கூல்ல ரொம்ப புத்திசாலியான ஒரு பையன் இருக்கான். டீச்சர் வந்து அவனை பாதிரியாரா படிக்க வைக்க ஏற்பாடு செய்றாங்க. ஆனா அந்த பையன் என்ன சொல்றான்?
நான் ஒரு சுரங்க தொழிலாளியோட மகன், எனக்கு அந்த தகுதி இல்ல அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை மறுத்துடுறான்.
அதே ஊர்ல இன்னொரு அனாதை பையனை ஒரு பணக்காரர் தத்தெடுக்கிறாரு. அந்த பையனோட பரம்பரையும் சுரங்க தொழிலாளர்கள் தான். ஆனா அவன் வளர்ந்த விதம் வேற.
அவன் தன்னை ஒரு பெரிய ஆளாவே நினைச்சுக்கிறான். ஒரு கட்டத்துல அந்த புத்திசாலி பையனை பார்த்து அவன் வெறும் சுரங்க தொழிலாளியோட பையன்னு ஏளனமா பேசுறான்.
இங்கதான் விஷயமே இருக்கு. ரெண்டு பேரோட மரபணு மூலம் ஒண்ணுதான். ஆனா அவங்களோட மனப்பான்மை.
அவங்க தங்கள பத்தி என்ன நம்புனாங்களோ அதுதான் அவங்க யதார்த்தமா மாறுச்சு.
கரெக்டா சொன்னீங்க.
ஒரு நிமிஷம், இதுல எனக்கு ஒரு சந்தேகம். அப்போ மரபணுக்களுக்கு எந்த பங்குமே இல்லையா? இசை திறமை, விளையாட்டு திறமை எல்லாம் பரம்பரை பரம்பரையா வருதே, மர்பி அறிவியல்ல முழுசா புறக்கணிக்க சொல்றாரா?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. மார்பி அறிவியலை புறக்கணிக்கல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மரபணுக்களை விட அந்த மரபணுக்களை பத்தி நம்ம என்ன நம்பிக்கை வச்சிருக்கோமோ அதுதான் சக்தி வாய்ந்தது.
ஓ, அப்படியா?
உங்க பரம்பரையில யாருக்கும் இசை ஞானம் இல்லைன்னு நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறமைய நீங்களே முடக்கிடுறீங்க. அந்த சுரங்கத் தொழிலாளி மகன் கிட்ட புத்திசாலித்தனம் இருந்துச்சு. அது அவனோட ஜீன்ல இருந்திருக்கலாம். ஆனா அதை வெளிப்படுத்த விடாம தடுத்தது அவனோட மனப்பான்மை.
எது?
அதுதான் நம்ம மனப்பான்மை தான் நம்ம மரபணுக்களோட உச்சபட்ச எல்லையே தீர்மானிக்குது. இதுதான் அவரோட கருத்து.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, பரம்பரை மாதிரி ஜோதிடத்தையும் மர்பி கடுமையா எதிர்க்கிறாரு.
ஆமா, நட்சத்திரங்களோ கிரகங்களோ உங்களை கட்டுப்படுத்தாது. உண்மையான ஒரே சக்தி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தி தான் சொல்றாரு.
இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான பரிசோதனை கதை கூட இருக்கு.
இருக்கு. ரெண்டு பேராசிரியர்கள் ஜோதிடத்தை சோதிக்க நினைக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர்கிட்ட கணிச்சு வாங்குறாங்க. ஆனா அதை படிக்காம ஒரு கவருக்குள்ள போட்டு பூட்டி வச்சிடுறாங்க.
ஓகே.
அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒருவன் தன் இருதயத்தில் எப்படி நினைக்கிறானோ அப்படியே அவன் இருக்கிறான் அப்படிங்கிற பைபிள் வாக்கியத்தை மட்டும் தாரக மந்திரமா எடுத்துக்கிறாங்க.
வெற்றி, ஆரோக்கியம், செழிப்பு இத பத்தி மட்டுமே சிந்திக்கிறாங்க, அதுக்கு ஏத்த மாதிரி செயல்படுறாங்க.
சரியா ஒரு வருஷம் கழிச்சு அந்த கவரை பிரிச்சு பாக்குறாங்க. அதுல என்ன கணிச்சிருந்ததுன்னா, ஒருத்தருக்கு பெரிய விபத்து, இன்னொருத்தருக்கு பண நஷ்டம், ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லாம போகும்னு இருந்துச்சு.
ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு?
ரெண்டு பேருக்குமே பதவி உயர்வு, நல்ல ஆரோக்கியம், வெற்றி தான் கிடைச்சிருந்துச்சு.
இது ஒரு அற்புதமான பரிசோதனை. ஏன்னா நம்மள நிறைய பேர் ஜோதிடத்தை முழுசா நம்பலனாலும் ஒரு கெட்ட கணிப்ப கேட்டா மனசுல ஒரு சின்ன பயம் வரும் இல்லையா?
கண்டிப்பா வரும். ஆனா இந்த பேராசிரியர்கள் அந்த தகவலை அவங்க ஆழ் மனசுக்குள்ள நுழைய விடாம ஒரு மனக்கவசத்தை உருவாக்கியிருக்காங்க.
ஒருவேளை அவங்க அதை முன்னாடியே படிச்சிருந்தா
அந்த பயமே அந்த கெட்ட விஷயங்களை ஈர்த்திருக்கலாம். அதுதான் மர்ஃபியோட வாதம். எதிர்மறையான கணிப்புங்கிறது உங்க ஆழ்மன நிலத்துல விதைக்கப்படுற ஒரு விஷ விதை. நீங்க அதுக்கு கவனங்கிற தண்ணிய ஊத்தும்போது அது வளருது.
அப்போ இது ஒரு முக்கியமான கேள்வியா எழுப்புது. வெளியிருந்து வர்ற கணிப்புகளையும் கருத்துக்களையும் நம்புறத நிறுத்திட்டு நமக்குள்ள இருக்கிற சக்திய முழுசா நம்புனா நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் மாற்றம் வரும்?
நிச்சயமா சிந்திக்க வேண்டிய கேள்வி.
இந்த நம்பிக்கைங்கிற கருத்தை மர்ஃபி இன்னும் ஒரு படி மேல கொண்டு போறாரு. உண்மை என்பது அகநிலை சார்ந்ததுன்னு சொல்றாரு. அதாவது எது உண்மைங்கிறத உங்க நம்பிக்கை தான் தீர்மானிக்குது. இது கேக்குறதுக்கே கொஞ்சம் திகைப்பா இருக்கு.
ஆமா, இத விளக்க ஒரு சூதாட்டுக்காரரோட கதையை சொல்றாரு. ஒருத்தர் குதிரை பந்தயத்துல தோத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் கடைசி பணத்தையும் இழந்த பிறகு விரக்தியில கீழே பார்க்கும்போது ஒரு நூறு டாலர் நோட்டு கிடக்குது.
உடனே அவர் மனநிலை மாறிடுது. என் அதிர்ஷ்டம் திரும்பிடுச்சு, இது நல்ல சகுனம் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோட அதை எடுத்துட்டு போய் பந்தயம் கட்டுறாரு.
ஆமா, அந்த நம்பிக்கை அவருக்கு ஒரு புது தெளிவை கொடுக்குது. அவரால சரியான குதிரையை தேர்ந்தெடுக்க முடியுது. அன்னைக்கு அவர் பெரிய பணக்காரர் ஆயிடுறாரு.
ஆனா அடுத்த நாள் காலையில
அடுத்த நாள் காலையில அதிகாரிகள் வந்து கதவை தட்டுறாங்க. அவர் ஜெயிச்சதுக்கு காரணமா இருந்த அந்த நூறு டாலர் நோட்டு ஒரு கள்ள நோட்டுன்னு சொல்றாங்க.
அப்பதான் அவருக்கு அந்த உண்மை புரியுது.
அதாவது அவருக்கு வெற்றியை கொடுத்தது அந்த பயனற்ற காகிதம் இல்ல.
இல்லவே இல்ல, அந்த காகிதம் உண்மையானதுன்னு அவர் வச்சிருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான்.
அந்த நம்பிக்கை அவரோட மனநிலைய மாத்தி, பதட்டத்தை குறைச்சு, உள்ளுணர்வை கூர்மையாக்கி அவனை சரியான முடிவுகளை எடுக்க வச்சது. அந்த நம்பிக்கை ஒரு உளவியல் ஊக்கியா வேலை செஞ்சிருக்கு.
ஆழ் மனசுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. நீங்க என்ன நம்புறீங்களோ அதுக்கு தான் அது பிரதிபலிக்கும்.
இதே மாதிரி தானே அந்த பன்றி இறைச்சி ஒவ்வாமை கதையும்?
அதேதான். ஒரு சிப்பாய்க்கு பன்றி இறைச்சி சாப்பிட்டா அலர்ஜி வரும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு நாள் அவருக்கு தெரியாம சமையல்காரர் பன்றி இறைச்சிய சாப்பாட்டுல கலந்து கொடுத்துட்டாரு.
அவர் சாப்பிட்டாரு, ஆனா அவருக்கு எந்த ஒவ்வாமையும் வரல.
வரல. ஏன்னா அந்த ஒவ்வாமை பன்றி இறைச்சியில இல்ல, அவரோட மனசுல இருந்த தவறான நம்பிக்கையில தான் இருந்துச்சு.
இந்த கதைகளை கேட்கும்போது நாம உண்மையான நம்புற பல விஷயங்கள் ஒருவேளை நம்ம நம்பிக்கையால மட்டும்தான் உண்மையா இருக்கும்னு தோணுது.
சரி, இந்த தத்துவங்கள் எல்லாம் ஓகே. இத நடைமுறையில எப்படி பயன்படுத்துறது?
அதுக்கும் மர்ஃபி தெளிவான கருவிகளை கொடுக்கறாரு. தியானம், பிரார்த்தனைக்கு ஒரு புது விளக்கத்தையே கொடுக்கறாரு.
எப்படின்னா, தியானம்னா ஏதோ மர்மமான விஷயம் இல்ல. உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்துறது தான் தியானம். நீங்க உங்க கடனை பத்தியே நாள் முழுக்க கவலைப்பட்டீங்கன்னா அது ஒரு எதிர்மறையான தியானம்.
அதனால நீங்க இன்னும் அதிக கடனை தான் ஈர்ப்பீங்க.
கரெக்ட். கவலைப்படுறதுங்கிறது நீங்க விரும்பாத ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனை செய்யற மாதிரி.
அப்போ ஆக்கப்பூர்வமான தியானம்னா?
ஆரோக்கியம், அமைதி, வெற்றி மாதிரி நல்ல விஷயங்களை பத்தி சிந்திக்கிறது. இதை விளக்குற ஒரு கதை மனச உருகுற மாதிரி இருக்கும்.
அந்த இருபது வருஷமா நடக்க முடியாத பெண்மணியோட கதை தானே?
அதேதான். அவங்களுக்கு ஒரு மனநல மருத்துவர் சிகிச்சை கொடுக்கறாரு. அந்த பெண்ணோட மகன் இந்தியால இருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஃபோன் பண்ணுவான்னு ஏற்பாடு செய்யறாரு. ஆனா அந்த போனை அவங்க படுக்கையிலிருந்து எட்ட முடியாத தூரத்துல வச்சிடுறாரு.
அதுக்கு முன்னாடி ஒரு மாசம் அந்த பெண் நான் நடக்கிறேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் என் மகன் கூப்பிட்டா எடுத்து பேசுவேன் அப்படின்னு தீவிரமா தியானம் செய்யணும்னு சொல்றாரு.
அவங்களும் அதை விடாப்பிடியா செய்யறாங்க. சரியா மகன் கூப்பிடுற நேரத்துல போன் அடிக்குது. பல வருஷமா கேட்காத தன் மகன் குரலை கேட்கிற ஆசையில அந்த அம்மா தான் வலிய, இயலாமைய எல்லாம் மறந்துடுறாங்க.
ஒரு உந்துவல்ல எழுந்து தட்டு தடுமாறி நடந்து போய் போன் எடுத்து பேசுறாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் அவங்களால தொடர்ந்து நடக்க முடிஞ்சது. இங்க என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மாசமா நடப்பது பத்தின அவங்களோட தீவிர தியானம் அவங்க ஆழ் மனசுல ஒரு பெரிய சக்தியை திரட்டி வச்சிருக்கு.
அந்த ஃபோன் கால் ஒரு தூண்டுதலா, ஒரு ட்ரிகரா இருந்து அந்த சக்திய வெளிக்கொண்டு வந்திருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் ஆழ் மனசோட அற்புதம்.
பிரார்த்தனைய பத்தியும் ஒரு புது கண்ணோட்டம் கொடுக்கறாரு.
ஆமா, பிரார்த்தனைங்கிறது எதையோ கெஞ்சி கேட்கறது இல்ல, ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற நன்மைய ஏத்துக்கிறது. ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனை செய்யும்போது அது கிடைச்சிட்ட மாதிரி உணரணும், நன்றி சொல்லணும்னு சொல்றாரு.
அதோட உபவாசம் பத்தியும் ஒரு அருமையான விளக்கம் கொடுக்கறாரு.
உண்மையான உபவாசம்னா சாப்பாட்டை மறுக்கிறது இல்ல, பயம், சந்தேகம், கோபம், பொறாமை மாதிரி எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து விலகி இருக்கிறது.
நீங்க நல்ல எண்ணங்களை உண்ணும்போது கெட்ட எண்ணங்களுக்கு உபவாசம் இருக்கிறீங்க. ரொம்ப ஆழமான கருத்து இது.
நிச்சயமா. ஆக இந்த புத்தகம் முழுக்க மர்பி சொல்ல வர்ற மைய கருத்து இதுதான். உங்களை சுத்தி இருக்கிற உலகம் உங்க உள்மனசோட கண்ணாடி மட்டும்தான்.
சூழ்நிலையையோ மத்தவங்களையோ கடந்த காலத்தையோ குறை சொல்றத நிறுத்துங்க.
மாற்றப்பட வேண்டிய ஒரே ஆள் நீங்க தான். உங்க எண்ணங்களை மாத்தும்போது உங்க உலகம் தானா மாறும்.
இது ஒரு பெரிய பொறுப்பு நம்ம கையில கொடுக்குது. அதே நேரத்துல இது ஒரு எல்லையற்ற சுதந்திரத்தையும் கொடுக்குது.
நாம சூழ்நிலைகளோட கைதிகள் இல்ல, நம்ம மனசோட எஜமானர்கள் அப்படிங்கறது இது உணர்த்துது. உண்மையான சக்தி நமக்குள்ளதான் உறங்கிக்கிட்டு இருக்கு. அதை எழுப்பி பயன்படுத்துறது நம்ம கையில தான் இருக்கு.
சரி, இந்த ஆழமான உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனைய விட்டுட்டு போறோம். இந்த புத்தகம் சொல்லுது, நீங்க பார்க்கும் உலகம்தான் நீங்க இருக்கும் உலகம். உங்க வெளிப்புற உலகத்துல நீங்க ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புனா, முதல்ல உங்களுக்குள்ள நீங்க மாத்திக்க வேண்டிய அந்த ஒரே ஒரு ஆழமான நம்பிக்கை எதுவா இருக்கும்? அத பத்தி சிந்திச்சு பாருங்க.